என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாளில் உங்களுக்கெல்லாம் ஒன்றை உறுதியோடு சொல்லக்கொள்ள ஆசைப்படுகிறேன். புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்ட, புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் எனது உயிர் மூச்சு. இந்த இயக்கம் மீண்டும் இமாலய வெற்றி பெற்று அதே செருக்கோடும் மிடுக்கோடும் செயல்பட வைப்பதே எனது வாழ்நாள் லட்சியம் என்பதை இம்மண்ணின் மகளாக, இங்குள்ள காவல் தெய்வம் ஒச்சாண்டம்மன் சாட்சியாக இன்று உறுதி அளிக்கிறேன். எனக்கென்று யாரும் கிடையாது. எனது அருமை கழக தொண்டர்களும் தமிழக மக்களும் தான் எனது குடும்பம். அவர்களது வாழ்விற்காக எனது பயணம் எந்நாளும் தொடரும். தமிழக மக்களின் உரிமைகளுக்காக எனது குரல் எப்பொழுதும் ஒலிக்கும். எழுந்து நடந்தால் இமயமலையும் நமக்கு வழி கொடுக்கும். உண்மை என்றைக்கும் தோற்காது என்பதை உணர்ந்து நம்பிக்கையோடு இருங்கள். வெற்றி நிச்சயம். நாளை நமதே. அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி அம்மா நாமம் வாழ்க. நன்றி.